நெத்தன்யாகு அவர்களுடைய அதிரடி முடிவு வேறு எதுவுமே கிடையாது. மொசாடினுடைய சீஃபை நேரடியாக சமாதானமாக பேச்சுவார்த்தை நடத்திடலாமா அப்படிங்கிற அந்த கூட்டத்துக்கு அனுப்பி வச்சது தான். கத்தாரில் வச்சு இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. ஸோ அங்கே ஹமாஸினுடைய தலைமை அதனுடைய ஆதரவாளராக கத்தார் நாடும் நாட்டினுடைய சில நபர்களும் இருக்கும்போது இங்கிருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக மொசாடினுடைய சீஃப் கத்தாருக்கு சென்றிருக்கிறார். ஸோ சீக்கிரமாக அமைதி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடைபெற்று இருக்கிற உயிரோடு இருக்கிற ஹாஸ்டேஜஸையாவது திரும்ப இஸ்ரேலால் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற கடைசி கட்ட நம்பிக்கையாகத்தான் இந்த பேச்சுவார்த்தையை பார்க்குறாங்க. இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்ததாக அமெரிக்க அதிபர் அந்த சேஞ்ச் வந்துடும். donald trump அவர்கள் வந்து என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியலை. அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் அரபுலக நாடுகள் விரும்புகிறார்கள். ஏன்னா இருபதாம் தேதிக்கு பிறகு, ஜனவரி இருபதாம் தேதிக்கு பிறகு அமெரிக்காவினுடைய பார்வை முழுவதுமாக ரஷ்யா உக்ரைன் பக்கம் இருக்கவே இருக்காது. உக்ரைனை கை கழுவி விட்டுருவாங்க. israel hamas பக்கம் தான் இருக்கும். ஸோ இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய ஃபுல் ஃபோர்ஸ் செயல்பட தொடங்கிவிட்டது என்றால் அது மிடில் ஈஸ்டில் பல பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால தான் மிடில் ஈஸ்ட் நாடுகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, donald trump அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை முடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.